திருப்பதி ஏழுமலையான் கோயிலில் பிரம்மோற்சவ விழா கொடியேற்றத்துடன் கோலாகலமாக தொடங்கியது.
திருப்பதி ஏழுமலையான் கோயிலில் புரட்டாசி மாதம் வளர்ப்பிறை திருவோண நட்சத்திரத்தன்று நிறைவு பெறும் விதமாக 9 நாட்களுக்கு முன் சித்திரை நட்சத்திரத்தன்று கொடியேற்றத்துடன் பிரம்மோற்சவம் தொடங்கப்படுவது வழக்கம். அதன்படி நேற்று மாலை தங்க கொடி மரத்தில் உள்ள கருட கொடி வேத மந்திரங்கள் முழங்க ஏற்றப்பட்டது. வருடாந்திர பிரம்மோற்சவத்தின் முதல் வாகன சேவையாக 7 தலைகளை கொண்ட பெரிய சேஷ வாகனத்தில் ஸ்ரீதேவி பூதேவி சமேதரராக மலையப்ப சுவாமி 4 மாட வீதிகளில் எழுந்தருளி அருள்பாலித்தார். அப்போது பக்தர்கள் கோவிந்தா கோவிந்தா என பக்தி முழக்கமிட்டு மலையப்ப சுவாமியை வணங்கினர். 4000 திவ்ய பிரபந்தங்களை பாடியபடி திருமலை ஜீயர்கள் முன் செல்ல பெரிய சேஷ வாகனத்திற்கு பின் நாட்டின் பல்வேறு மாநிலங்களில் இருந்து வந்த கலைஞர்கள் கலை நிகழ்ச்சிகளை நடத்தினர். இதில் காந்தாரா படத்தில் இடம்பெற்ற வராக ரூபம் பாடலுக்கு கலைஞர்கள் நடனமாடி வந்ததை பக்தர்கள் மெய்மறந்து பார்த்தனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.